கணேசாய நமக. முருகாசரணம். இன்று புதன்கிழமை 1/5/2024 குரு பெயர்ச்சி. குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம். நிதம் சரணம். மஞ்சள் ஆடை கொண்ட நாயகா, ஆளும் ஞானகிரகா, வேதம் கண்ட ஈஸ்வரா, வியாழன் என்னும் மன்னவா, தேவலோகம் போற்றுகின்ற எங்கள் யுவநாதா, குருவே சரணம். உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் சிகரம். கரமிருக்கும் ஓர் கமண்டலம் கருணை என்பதோ அதில் ஜலம் கணக்கேதும் இல்லாமல் நீ அருள்பவன்தானே. அதை கவிழ்த்தாலும் ஜீவ வெள்ளமே குரு பகவானே. திருமுகப் பார்வை சிறிதே சேர்த்து தெளிவினை எங்கள் மனதில் ஊற்றி கஜமதில் உலவும் கனகநாதனே குரு பகவானே. வில்லும் நீரும் ஆளும் அரசே வாக்கில் நின்றிட வேண்டினோம். வியாழக்கிழமை வாரந்தோறும் தீபமேற்றியே போற்றினோம். பிரகஸ்பதியே சுகநிதியே ஜாதகமெங்கும் சாதகம் ஆகிட வேண்டும் குருநாதா. குருவே சரணம். உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் சிகரம். குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம். நிதம் சரணம். மஞ்சள் ஆடை கொண்ட நாயகா, ஆளும் ஞானகாரகா, வேதம் கண்ட ஈஸ்வரா, வியாழன் என்னும் மன்னவா, தேவலோகம் போற்றுகின்ற எங்கள் யுவநாதா. குருமலரடி சரணம் சரணம் சரணம். குரு கடாட்சம். நன்றி.